Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Surat தில் இருக்குங்க. Surat தில் என்ன ஃபேமஸ் சொல்லிட்டு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. Surat தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜவுளி கடைகளும் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம்ங்க. மொத்த வியாபார கடைகள் இங்கே வாங்கலாம். அதாவது நம்ம ஊரில் வியாபாரம் பண்ணுறவங்க முக்கால்வாசி பேர் இங்கே வந்தால் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஊரில் ரீட்டைலில் சேல் பண்ணுறாங்க. அப்போ Surat தில் நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அஜ்மீரா ஃபேஷனுங்கிற மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் கடையில் இருக்கும். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் கடை. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இவங்க வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த Ajmera Fashion நீங்கள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா Surat ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா Raghukul Textile Market சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குங்க. அந்த காம்ப்ளெக்ஸில் மூன்றாவது தளத்தில் தான் இந்த Ajmera Fashion ஒரு ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இவங்களுடைய மொத்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது இந்த கடைக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன முதலீட்டில் நீங்கள் ஜவுளி பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, அல்லது சின்ன முதலீட்டில் ஏதாவது ஜவுளி சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கடைக்கு நீங்கள் விசிட் வரலாங்க. அப்போது நிறைய காணொலிகள் இந்த Ajmera Fashion பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லேடிஸ் ஐட்டமான குர்த்தி பார்க்க போகிறோங்க. குர்த்தி வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாற்பத்தொம்பது ரூபாலேருந்து கொடுக்கப்படுது. அந்த குர்த்தி நம்ம ஊரில் எவ்வளோக்கு ரீட்டைலில் சேல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறுரூபாலேருந்து கிட்டத்தட்ட இரநூறுபா வரைக்கும் அந்த குர்த்தி நம்ம ஊரில் சேல் பண்ணுறாங்க. இப்போ காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் குர்த்திங்க. இந்த காணொலியில் பார்த்தீங்க இந்த ஃபேப்ரிக் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் ஃபேப்ரிக். இதில் வந்து பேட்டர்ன் வந்து சின்ன சின்ன பேட்டர்ன் வந்து பிரிண்டடில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு கலருங்க. இது காணொலியில் பார்த்துட்டீங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி சைஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக்கில் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸே அடிச்சிக்க முடியாதுங்க. நம்ம ஊரில் வந்து இது ஹோல்சேல்னு சொல்லிட்டு விற்கிற விலை, இங்கே வந்து இந்த ஹோல்சேல் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தான் இதோட ஹோல்சேல் விலை இருக்கும். இதோட பேட்டர்ன் எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அவங்க டிசைன் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் எம்ப்ராய்டிங் பண்ணி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதோட பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அவங்க டிசைன் பண்ணுறாங்க. இவங்க வந்து சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்காங்க. இது வந்து அம்பர்லா கட்டிங்னு சொல்லுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதுபோல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டிங்க. ஸோ இந்த குர்த்தி எல்லாமே ஸ்டார்டிங் price வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிலே பாருங்க குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த கையில் பார்த்தீங்கன்னா டிசைன்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. அதே மாதிரி பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேட்டர்ன் பார்க்கலாம். இங்கே வந்து ஹை ரேஞ்ச் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நான் மிஞ்சி போனால் ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாக்குள்ளார இங்கே வாங்கிடலாங்க. அதெல்லாம் நம்ம ஊரில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போடலாங்க. அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி அருமையாக இருக்கும். நம்ம ஊரில் வந்து இதில் என்ன விலை விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த குர்த்தியை பார்த்தாலே தெரிஞ்சிடும், இந்த டிசைன்லாம் பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த காலேஜ் பொண்ணுங்க இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளைனாகவும் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன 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 ஒரு எம்ப்ராய்டிங்லாம் கொடுத்துருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த கையில் இந்த கையில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் இந்த நெக்கிட்ட எல்லாத்துலேயும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன வேலைப்பாடுகள், அதாவது ஹேண்ட்லூம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடிச்சிக்க முடியாதுங்க. டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதெல்லாம் காணொலியில் பார்த்தீங்கன்னா தெரியும் போல் ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் கலெக்ஷனுக்கு மேலே இங்கே வச்சுருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றும் காமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காணொலி பத்தாதுங்க. இதை பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அம்பர்லா கட்டிங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதோட கலர் பேட்டர்னே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனில் இருக்குங்க.
காணொலியில் பார்த்துட்டே இருக்கலாம், காமிச்சிட்டே இருக்கலாம். ஸோ வந்து லேடிஸ்க்கு பிடிச்ச மாதிரி எல்லா வகையான டாப்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் பேட்டர்ன் இருக்குது. ஸோ கலர் காமிச்சிட்டே போகலாங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் பேட்டர்னில் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், எவ்வளோ பாருங்கள். இது two thousand twenty one trending மாடலுங்க. இது இது இப்போ தான் இந்த காலேஜ் பொண்ணுங்களாம் மெட்ரோ சிட்டிஸ்லாம் இந்த மாதிரி தான், ஐடி பொண்ணுங்களாம் இந்த மாதிரி தான் போட்டு போகிறாங்க. இதெல்லாம் வாங்கி வச்சோன்னா நம்ம ஊரில் கண்டிப்பாக சூப்பர் சேல் ஆகும். காணொலியில் பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணி ஃபுல்ஸாக காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் மாடலை பாருங்கள், அப்படி பார்க்குறது பாருங்கள், ஒரு பிரைடு உமன் மாதிரி இருக்கும் போட்டிங்கன்னா. இந்த மாடலை பாருங்கள், அதாவது சிம்பிளாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒர்க்கு வந்து இதில் வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்குங்க. சூப்பரான மாடலுங்க. காணொலியில் பார்த்தீங்களா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அதுபோல் நிறைய மாடல் இருக்குங்க. காணொலியில் பார்த்துட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எல்லாமே பேக்கேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கேஜில் வரும். காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இந்த மாதிரி பேக்கேஜில் நம்ம வந்து சேல் பண்ணுவாங்க. அதில் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். கேட்லாக் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க, இது உள்ளே என்னென்ன சுடிதார் இருக்குங்கிறத இங்கே முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்லாக், இதுலேயும் கேட்லாக் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு குர்த்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்லாக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஒரு பேட்டர்ன் காணொலியில் காமிக்கிற பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்னு. அடுத்து பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. அடுத்து பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன். ஸோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலில் இருக்கும். இதில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று எடுக்கலாம் பாருங்கள். இது வந்து பாருங்கள், இது குவாலிட்டி பாருங்கள். ஸோ இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இங்கே இல்லாத மாடல் இல்லாத குர்த்திங்கிறதே இல்லைங்க. எல்லா வகையான குர்த்திஸும் இங்கே கிடைக்கும். ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்கும். ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு ஆர்டிக்கல் இருக்கும். இதில் இருக்க எல்லா குர்த்தியும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது இதோட கேட்லாக்கு. ஸோ இந்த குர்த்தியை இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அஜ்மீரா டேக்குங்க, இதுதாங்க மேட்ரு. காணில் பார்த்து இந்த டேகு தான் ஒரு பிராண்ட் லிக் கொடுக்கும் நமக்கு. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காணில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கேட்லாகில் என்ன காமிச்சோமோ அப்படியே இந்த கேட்லாகில் இருக்கிறது அப்படியே இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கேட்லாகில் என்ன காமிக்கிறோமோ அப்படியே இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு குர்த்தி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுவும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த குர்த்தியும் லைட் கலரு, பட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், வாரே வா, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுபோல் வந்து ஏகப்பட்ட மெட்டீரியல் இருக்குங்க, ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குர்த்தி செக்ஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் வந்து இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு செக்ஷன், அதுக்கு தனியாக வந்து அந்தந்த லாங்குவேஜுக்கு ஆளை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் எக்ஸிக்யூட்டிவ் இருக்காங்க. நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு உங்கள் லாங்குவேஜில் இங்கே ஆளை வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வரணுனாலும் Surat துக்கு தாராளமாக வரலாம். இந்த மாதிரி ஒரு குர்த்தி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு பர்சன்டேஜ் நீங்கள் மார்ஜின் வச்சு தாராளமாக உங்கள் மாவட்டங்களில் நீங்கள் சேல் பண்ணலாம். அல்லது WhatsApp மூலமாக ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய நம்பர் வந்து இந்த காணொலி காமிச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ வேணும்னா தொடர்பு கொண்டு பேசுங்க, தமிழ்லேயே உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க.
price டாக்கோட எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுவாங்க. அதை நீங்கள் பார்த்து டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அக்கௌண்ட்டில் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொருள் வந்து தமிழ்நாட்டுக்கு ஏழு நாள்லேருந்து பத்து நாட்களுக்குள்ளார விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற கொரியர் மூலமாக பொருள் வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த பிஸ்னஸை உங்கள் மாவட்டத்தில் நீங்களும் ஆரம்பித்து சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து சூப்பரான ஒரு லாபம் நீங்களும் பார்க்கலாம். ஸோ இந்த இந்த பதிவில் நம்ம சொல்ல நினச்ச தகவல் தான். ஹோப் you enjoyed video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம tamil உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் உங்களை கூடிய சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.